ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரூபாய்க்கு two hundred M L Ariel liquid வந்து நான் ஆஃபரில் வாங்கியிருந்தேன். ஒரு ரூபாய்க்கெலாம் ஆஃபரில் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா Flipkartல அது கிடைக்குங்க. Flipkartல வந்து மாதம் மாதம் நான் வீட்டுக்கு தேவையான ஒரு சில பொருட்கள் மட்டும் நான் ஆன்லைனில் வாங்குறது வழக்கம். அப்படி இந்த மாதத்துக்கு தேவையான துணி துவைக்கிற லிக்விட், வாஷிங் பவுடர் இதெல்லாம் நான் வாங்கினேங்க. இது வாங்கினப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த ஒன் ருபி ஆஃபர் வந்து கிடச்சிது. இந்த ஆஃபர் வந்து எப்படி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா எட்நூறு ரூபாய்க்கு மேலே நீங்கள் பொருள் வாங்கினீங்கன்னா, அதாவது உங்களோட டோட்டல் அமௌண்ட் வந்து எட்நூறு ரூபாய்க்கு மேலே இருக்கணும். அப்படி இருக்கிறப்போ நமக்கு வந்து இந்த மாதிரி ஆஃபர் வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து இந்த மாதிரி ஏரியல் லிக்விட், அதுக்கப்புறம் அரை கிலோ பாரிஸ் சுகர், அதுக்கப்புறம் பேன் கேக் மிக்ஸு, பிஸ்கெட், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஆஃபர் வந்து மாதம் மாதம் அவங்க கொடுப்பாங்க. அந்த மாதிரி இந்த மாதம் எனக்கு கிடச்சது தான் இந்த ஏரியல் லிக்விடு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி எம்எல் பேக்கெட் வந்து நாலு பேக்கெட் வந்து இதுக்குள்ளே இருக்குங்க. ஸோ இந்த பேக்கெட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலு டைம் வந்து நம்ம துணி துவைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு பேக்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டைம் நம்ம வந்து யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து வாஷிங் மிஷினில் துணி போடுறப்ப கொஞ்சம் அதிகமாக தான் போடுவோம் இல்லைங்களா? ஸோ நாற்பது ரூபா மதிப்புள்ள பொருள் வந்து நமக்கு ஒரு ரூபாய்க்கு கிடைக்குது. இந்த மாதிரி ஒன் ருபி ப்ராடக்ட்லாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. Flipkartல நீங்கள் க்ராசரி ஐட்டம் வாங்குறீங்க அப்படின்னா ஒன்றாந்தேதியிலேருந்து பத்தாம் தேதிக்குள்ளே வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஒன் ருபி ப்ராடக்ட்லாம் நம்மளால் அவைல் பண்ண முடியும். அடுத்ததாக நீங்கள் Flipkartல மளிகை பொருட்கள் வாங்குறதுக்கு க்ரோசரி அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்கும். அதுக்குள்ளே போய் நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும். டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா ரேட் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் நீங்கள் கார்ட்டில் போட்டு வச்சுருங்க. ரேட்டு கம்மியானதும் உடனே வந்து நம்ம பேமெண்ட்டை வந்து பண்ணிடலாம். அடுத்ததாக இந்த ஆஃபர் ப்ராடக்ட்லாம் ஒன் டைம் மட்டும் தான் நம்மளால் பர்ச்சேஸ் பண்ண முடியும். நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து ஆர்டர் போடுறப்ப இந்த ஒன் ருபி ப்ராடக்ட் வந்து நம்மளால் வாங்க முடியாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.